தனியார் நிதி நிறுவனத்தினர் வீடு அடமான கடன் பெற்றுத் தருவதாக கூறி நூதன மோசடி. பாஜகவினர் வத்தலக்குண்டு காவல் நிலையம் முற்றுகை. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகே பச்சைமலை அன்கோட்டையைச் சேர்ந்த கூலி தொழிலாளி வைத்தியலிங்கம், வயது அறுபத்தி ஏழு, இவரிடம் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வத்தலக்குண்டில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தினர் மூன்று நபர்கள் ரூபாய் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடு அடமான கடன் பெற்று தருவதாக கூறி அவரிடமிருந்து ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பிலான வீட்டை ஆத்தூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து வீடு அடமான கடன் தொகை மைக்கேல் பாளையத்தில் உள்ள ஒரு வங்கியில் உள்ள வங்கி கணக்கில் ரூபாய் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் செலுத்தப்படும் என கூறியுள்ளனர். படிக்க தெரியாத கூலி தொழிலாளியிடம் வங்கி கணக்கு புத்தகம் மற்றும் தொகை எழுதப்படாத காசோலைகளை பெற்றுக்கொண்டு அவரது வங்கி கணக்கில் பணத்தை தனியார் நிதி நிறுவனத்தினர் செலுத்திவிட்டு அதே தொகையை வைத்தியலிங்கத்திடம் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த தொகை எழுதப்படாத காசோலையை நிரப்பி நூதனமான முறையில் ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்தை எடுத்துக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதன்படி கடந்த இருபத்தி ஐந்து மாதங்களாக அந்த நிதி நிறுவனத்தில் பணியாற்றிய மூன்று நபர்கள் மாதம் ரூபாய் எட்டாயிரத்தி அறுநூறு வீதம் கூலி தொழிலாளி வைத்தியலிங்கத்திற்கு தெரியாமலேயே அவரது அடமான கடன் தொகைக்கான தவணையை செலுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக அந்த தொகை செலுத்தப்படாததால் தனியார் நிதி நிறுவனத்தில் பணியாற்றிய புதிய நபர்கள் வைத்தியலிங்கத்திடம் சென்று நீங்கள் கடந்த மூன்று மாதமாக தவணை தொகை செலுத்தவில்லை என கூறிய போதுதான் வாங்காத கடனுக்கு எப்படி தவணை தொகை செலுத்த முடியும் என வைத்தியலிங்கம் கூறியுள்ளார். இது குறித்து கூலி தொழிலாளி வைத்தியலிங்கம் செம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டுள்ள நிலையில் வைத்தியலிங்கத்தை ஏமாற்றிய தனியார் நிதி நிறுவன நபர்கள் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் மீதி தவணை தொகையை செலுத்த வேண்டும் என தற்போது உள்ள நிதி நிறுவன ஊழியர்கள் அவரை தொடர்ந்து வற்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதில் மனவேதனையில் இருந்த வைத்தியலிங்கத்தின் மனைவி ராஜாமணி என்பவர் உடல்நலை பாதிக்கப்பட்டு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர் பாஜக நிர்வாகிகளிடம் தான் நூதன முறையில் ஏமாற்றப்பட்டதாக கூறியதை அடுத்து திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் முத்துராமலிங்கம் தலைமையில் வியாழக்கிழமை இரவு வத்தலக்குண்டு காவல் நிலையத்தில் திடீர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது பாஜகவினர் கூட்டமாக காவல் நிலையத்திற்குள் புகுந்ததால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் காவல் ஆய்வாளர் கௌதமிடம் தனியார் நிதி நிறுவனத்தினர்கள் கூலி தொழிலாளி வைத்தியலிங்கத்தை மிரட்டுவதாகவும் அவர் நூதன முறையில் ஏமாற்றப்பட்டுள்ளதால் அவருடைய அடமான வீட்டு பத்திரத்தை பெற்றுத் தரும்படி புகார் அளித்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.